ரெண்டு மூணு நாட்களாக நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சு நம்ம கடைசியாக அவர் ஓய்ஃபிட்ட அவர்கள் பேசுனது இனிமேல் நீங்கள் நிறைய தடவை காப்பாற்றி கொண்டுட்டீங்க ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு முறை காப்பாத்தி கொண்டுட்டீங்க இந்த தடவை வந்து என்னமோ தெரியல நான் திரும்பி வர எனக்கு தோணுது பிரியங்கா அவர்கள் ரோப சங்கரை போகும்போது அவ்வளோ துக்கத்தையும் மறைச்சிக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆடுறாங்க அவ்வளோ கூட்டத்தில் என்ன நீ அவருடைய வேதனையும் அதனுடைய துக்கத்தையும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும் அதை புரியாதவர்கள் பேசுறது வந்து உண்மையிலேயே ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் அதை பத்தி நிறைய விஷயங்கள் ராஜேஷ் அவர்கள் சொல்றது ஸோ தன் உடல்நிலைய எப்படி பாதுகாக்கணும் மனிதன் எப்படி இருக்கணுங்கிறத ரோபோ சங்கருக்கு ராஜேஷ் பாட்டி மூத்த பத்திரிகையார் வெங்கடேஷ்வர் நம்பர நினைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் நீங்கள் ரோபோ சங்கர் சார் கூட கொஞ்சம் குளோஸாக நிறைய இடங்களில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க பார்த்துருக்கீங்க கொண்டுருக்கிறீங்க அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார்மே நான் வந்து என்னோட உயிர் போகிறா மாதிரி இருந்ததுன்னா படப்பிடிப்பில் தான் அவங்க உயிர் போகணுன்னு இருக்காங்க இன்னொன்று வந்து நிறைய அவர் அந்த போட்டிருக்காரு பாருங்க அந்த உடம்பு ஃபுல்லாக அந்த கலரிங் அதெல்லாம் இதனால் கூட சில பாதிப்புகள்லாம் இருக்குதுன்றாங்க எப்படி அவர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார் அதுவே ஒரு மிகப்பெரிய ட்ராஜிடின்றாங்க ஹைட்லேருந்து கயிறு கட்டிலாம் இறப்பாங்க நாலாவது மாடியிலேருந்துலாம் சொல்கிறாங்க இதில் இப்போ இப்போதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளில வருது நீங்கள் சொன்னது மாதிரி தான் சார் ரோபோ சங்கர்கிட்ட நம்ம பேசும்போது என்னுடைய உயிர் போகிறதா இருந்தால் நான் ஷூட்டிங்கில் படப்பிடிப்பில் இருக்கும்போது என்னோட என்னுடைய உயிர் பிரியணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொன்னார் இது எல்லா பேரும் சொல்கிறது தன்னுடைய தொழில் பக்தியில் சொல்வாங்க நிறையா பேர் அப்படின்னு பட் அது உண்மையாக ஸோ நடந்துருச்சு ரோபர் சொந்த மேட்டரில் அப்படின்னு தான் நம்ம ஸோ பார்க்க முடியுது ஏன்னா கடைசி படப்பிடிப்பில் அவர் இருக்கும்போது அவருடைய உடல்நிலை சரியாக இல்லாமல் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் போனான்னு ஒரு விஷயம் இப்போ நீங்கள் எப்போ எப்படி வந்தாருங்கிற விஷயத்த கேட்டிங்க இல்லையா அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சார் அதாவது கலைத்துறையில் வந்து அவருக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகம் அவருடைய பாரம்பரிய கலைத்துறையில் இருந்ததாக தான் நம்ம வந்து கேள்விப்பட்டேன் அவருடைய தாத்தா நம்ம பி சின்னப்பா அண்டு எம் கே டி தேராஜ இருக்காங்க இல்லையா அப்போ இருக்கும்போதே இருக்கும் போதே அவர்களோட நெருங்கிய நட்பு ஓட்டாரத்துக்குள்ள இருந்த ஒரு தாத்தா ஸோ இப்போ ரோபாசங்கருக்கு வந்ததுன்னா அவங்க தாத்தா மூலமாக அந்த கலைத்துறையில் ரொம்ப ஈடுபாடு வந்து நம்மளும் எப்படியாவது கலைத்துறையில போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார் அதற்காக அவர் எடுத்துக்கிட்ட விஷயங்கள் ரொம்ப சிரமப்பட்டு நிறைய விஷயங்கள் ஏன்னா இப்போ சினிமா துறைங்கிறது ரொம்ப ஈஸி உள்ளுக்குள்ளே வரலாம் அன்றைய காலம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சிரமமான ஒரு விஷயம் அதற்கு ஒரு வந்து அதாவது அந்த ஹேர் ஸ்டைல் அழகாக இருக்கணும் அந்த ஸ்கின் டோன் நல்லா இருக்கணும்னா தான் உள்ளே வர முடியும் பட் அப்படி இருந்த ஒரு பீரியடில் வந்து இவர் கொஞ்சம் கருப்பு மதுரைக்கார் கொஞ்சம் ஜெய் ஜாண்டேக்காக வந்து கரட மூடா இருப்பாரா எப்படி போகிறதுன்னு அவருக்கு தெரியல பட் அதற்கு வந்து ஒரு வழிமுறையை அவரே ஒரு ஐடியா பண்ணி பண்ணி எப்பவுமே அவருடைய சொந்த ஐடியா தான் இது வரைக்குமே அவர் காமெடியிலையோ இண்டஸ்ட்ரியிலே பண்ணது அவர் பட்டு அவர் என்ன பண்ணார்னா ஒரு ஒரு புது விஷயத்தை கிரியேட் பண்ணணுன்னு ஐடியா வருது அவருக்கு அப்போது தன்னுடைய உடம்பு பூரா அந்த ரோபோ ஸ்டைலில் ஏதாவது ஒன்று பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயம் ஒரு மைண்டில் சொல்லும் போது தோணும் போது இப்போ இந்த அலுமினியம் கலரில் ஏன்னா ரோபோட்டிக் வந்து உங்களுக்கு சில்வர் டோனில் தான் இருக்கும் அப்போது இந்த அலுமினியை வந்து பண்ணால் அது அது வந்து கெமிக்கல் ஐட்டம்ஸ் தான் உங்களுக்கு அதை அதை வந்து ஃபுல்லாக எடுத்து உடம்பு பூரா பெயிண்ட் பண்ணிவிட்டு மொட்டையை அடிச்சுட்டு பார்த்தா ரோபோ மாதிரியே ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணார் ஸோ பாடி ஃபிட்டரெல்லாம் வச்சு ஸ்டில் எடுத்து வெளியிட பார்த்தோம்னா அப்படியே அது இது யாருங்கிற அளவுக்கே பேசப்படுது ரொம்ப சசங்கலாம் டவுட்டு வீட்டுக்கே ஓ மொட்டையெல்லாம் அடித்து விட்டு பண்ணும்போது என்ன அது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாடி ஹைட்டு வந்து ரோப் கட்டு இறங்குவார் ரொம்ப ஸ்பீடாக இறங்குவார் கீழே இது சில வித்தியில் கற்று வச்சுருந்தார் அவர் அப்போது இது கொஞ்சம் புதுசாக இருக்குது அப்படின்னுங்கும்போது அப்போ தான் அந்த நாடக குழுவுலேயும் இதுக்குள்ளேயும் ப்ரோக்ராம்குள்ளையும் உள்ளே போகிறார் போகும்போது ரோபோஸ் வந்து தனித்துவமாக யாராக இது மக்கள் அதை ரொம்ப ரசி அதை ரசிக்க ஆரம்பித்தாங்க அந்த ஒரு ப்ரோக்ராமில் திடீர்னு பத்து நிமிஷம் கேப்பில் உள்ளே வருவார் திடீர்னு வருவார் திடீர்னு அதாவது அவர் என்ன ஃபர்மாஸ் பண்ணோ பண்ணிட்டு போயிடுவார் இப்போ இதை வந்து கிங்காங் வந்து ஒரு நிகழ்ச்சியில் பார்க்குறாரு புதுசாக இருக்கே இந்த ரோபோ சங்கர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ரோபோ சங்கிட்ட போய் பேசி யோ நீ சினிமாவுக்கு வந்தால் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கிங்காங்கு தான் ஒரு வழிகாட்டுதலாக அமைகிறார் அப்போது லிஷ்மன் சுரீதியுடைய வந்து இசை கச்சேரி இருக்குது அதில் வந்து கிங்காங் போய் அவங்க ரொம்ப டாப்பில் இருந்தாங்க லெஷ்மண் சுருதி ஒரு பீரியடு கலக்கினாங்க அவங்ககிட்ட போய் கிங்காங் என்ன சொல்கிறாருன்னா இந்தமாதிரி உங்களுடைய ப்ரோக்ராமில் வரும்போது இந்த ரோபோ சங்கன்னு ஒரு புதுசாக ஒரு ஒரு ட்ரெண்டை கிரியேட் பண்ணி பண்ணிகிட்ருக்கா அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்கும்போது நான் கூட்டம் வந்து அறிமுகப்படுத்துகிறேன் நீங்கள் பாருங்க பிடிச்சா உங்களுடைய இசை கச்சேரியில் நீங்கள் எங்கேயாவது ஒரு கேப்பில் ஃபில்அப் பண்ணுங்கன்னு சொல்கிறார் ஸோ வர சொல்கிறாங்க எப்போயுமே லட்சுமண சூரிய பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குரல் வலை எப்படி இருக்குது ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு டெஸ்ட்டு வச்சு தான் உள்ளுக்குள்ளேயே சேர்ப்பாங்க ஆடிஷன் மாதிரி ஆடிஷன் மாதிரி சேர்ப்பாங்க பட் கிங்காக சொன்னதுனால ரோபட் சங்கர் வர சொல்கிறாங்க ரோபர்ட் சங்கர் வந்து பார்த்தோன்னே அந்த கெட்டப்பில் இதுலேயும் பார்த்தோன்னா அவங்க அப்படி ஆகிறாங்க நீ சொன்னதோட பிரமாதமாக இருக்கான சங்கர் அப்படின்னு சொல்லி எந்த டெஸ்ட்டுமே ஆடிஷனுக்குள்ளே டெஸ்ட்டு எதுவுமே பண்ணலாம் அவங்க உடனே அவங்க இந்த ட்ரூப்பில் சேர்க்குறாங்க அப்படி நிறைய நிகழ்ச்சியில் ரோபர்ட் சங்கர் வந்து லெக்மண இசை கச்சேரியில் மிடில் வருவார் அப்படின்றது மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு இதற்கு பிறகு அவருடைய ஆசை வந்து சினிமாவுக்குள்ளே வரணும்னு ஒரு ஆசை அப்போ எப்படி உள்ளே பிறந்த போதும் விஜய் டிவிட கலக்க போதிய நிகழ்ச்சியில் உள்ளே வர்றார் உள்ளே வரும்போது அவருடைய பெர்ஃபாமன்ஸ் அவருடைய மிமிக்ரி டோனு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது பிரமாதமாக அந்த அந்த அதாவது அதில் சம்மந்தப்பட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் குரூப்லேயே ரோபர் சங்கர் வந்து தனியாக தெரியினார் அவரோட அது நெருங்கிய நட்பு தரத்தில் கோவை குணான்னு ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக மாறுறாங்க விஜய் டிவியில் கலக்க போகிறவரில் ரொம்ப பாப்புலாரிட்டி ரொம்ப அதிகமாது ஸோ அவருடைய கனவு கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகுது ஆனால் சினிமாவில் நடிக்கணுங்கிற ஒரு ஆசை ஒன்று அந்த நேரத்தில் தான் விஜயகாந்த் கூட ஒரு சின்ன ஒரு ரோலில் பண்ணார் அப்புறம் ஜெயமரவியோட ஒன்று பண்ணார் பட் மிகப்பெரிய ஒரு லைஃப்னு அமைஞ்சது பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து படத்தில் கொடுத்து தான் அந்த அளவுக்கு ரொம்ப பேமார் அதில் அவர் தனுஷுக்காக கூட இருக்கிறதுக்கு நல்லா மேட்ச் ஆகணும்னு ஒரு பன்னெண்டு கிலோ குறைச்சார் சொன்னாங்க தனுஷ் கொஞ்சம் லீனாக இருப்பார் ஏன்னா அவங்களோட ஒன்றா இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் ரோல்ஸ் தான் தனுஷ் ஈக்குவல் ரோல் தான் உங்களுக்கு மாறியில் பார்த்தா கலக்கி இருப்பார் உங்களுக்கு ரொம்ப ஃபேட்டா இருப்பார் அந்த பாடி ஃபில்ட்ரு மாதிரி இப்போ தனுஷுக்காக வந்து அது கொஞ்சம் ஒரு ஒரு டுவெண்ட்டி கேஸ் வரைக்குமே ரெடியூஸ் பண்ணார் கஷ்டப்பட்டு ரெடியூஸ் பண்ணி அதுக்குள்ள வந்தார் அப்போது இவர்கிட்ட இருக்கிற வந்து அந்த ஆர்வத்தை தனுஷ் ரொம்ப மாறி டூலையும் வாய்ப்பு கொடுத்தார் ஸோ இந்த அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் வருது அவர் ரொம்ப ரொம்ப ஃபேம் இருக்காரு இதை தவிர வெளிநாட்டு நிகழ்ச்சி நிறையா கலந்துக்குவார் அப்படி தான் ஒரு நிகழ்ச்சிக்கு நார்வே நாட்டுக்கு போகும்போது ஏர்போர்ட்டில் இறங்கி போயிட்டுருக்கார் இவருடைய அந்த ஸ்டெச்சரு அந்த ரொம்ப ரஃப் ஒரு மாதிரி பார்த்தோன்னா எமிக்ரேஷனில் வந்து தனியாக கூப்பிட்டு வா ஓரமாக ஒதுங்க அப்படின்றாங்க எதுக்குங்கம்மா வா வா ஓரமாக நில் ஒன்று பார்த்தாலே சார் டவுட்டாக இருக்குன்னு சொல்லி ஒதுக்க வச்சுட்டு இல்லை சார் நான் ஆர்டிஸ்ட்டு இந்தியாவில் தமிழ் ஃபீல்டில் நான் ஒரு ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன் இங்கேயும் நான் ப்ரோக்ராம் பண்ண தான் வந்திருக்கேன்னு சொல்லி கூட அவரை நம்பலாம் அவங்க இமிகிரேஷனில் இல்லை இல்லை இவங்க வெயிட் பண்ணி உக்கார வச்சுட்டாங்களா இது இவங்களுக்கு இவருக்கு வந்து எப்படி நான் ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு வரும்போது நிறைய பேர் மாதிரி இவங்க பண்ணி காமிச்சிருக்காரு அவர் எதுவுமே அவங்க வந்து அக்செப்ட் பண்ணலை கடைசியில் அவருக்கு ஒரே ஒரு ஐடியா வந்துருக்கு டக்குனு வந்து ரஜினிகாந்த் ஸ்டைலில் வந்து சிவாஜி படத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜி ரவிச்சந்திரன் ஒரு சில தலையோட அப்படி மொட்டத்தலை ஏற்றுட்டு அதிர் சும்மா பேரை கட்டையில் அதிர்ச்சியில் டைலாக் பேசுவார் இல்லை அந்த ஸ்டைலில் வந்து ரோபாசங்கர் பண்ணி காமிச்சிருக்காரு பார்க்கும்போது தான் இது இது ரஜினிகாந்த் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க நான் உங்களெலாம் பண்ண ப பண்ணியிருக்கேங்கன்னு சொல்லியிருக்காரு அப்போது ரோபா சங்கர் என்ன சொல்கிறாருன்னா ரஜினிகாந்த் மாதிரி நான் பண்ண போய் தான் என்ன மிகு ரேஷன்லேருந்து வெளியிலேயே விட்டாங்க அப்போ ரஜினிகாந்த் எந்த அளவுக்கு வந்து எல்லாம் எவ்வளோ ஃபேமிலி எனக்கு தான் வந்து உணர முடிஞ்சுது ஸோ ரஜினிகாந்த் மாதிரி நான் பண்ணி கொடுத்தேன் வெளியில வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் மாரி நிறைய கண்ட்ரிகளுக்கு போய் சில வந்து நிறைய அனுபவங்களை சொன்ன ஒரு விஷயம் இதற்கிடையில் இன்னொரு விஷயமும் நம்ம வந்து ஆழ்ந்து பார்க்கணும்னா கேப்டன்னுடைய விஜயகாந்த் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது ஏன்னா விஜயகாந்த் அவர்களுடைய வாய்ஸ் அப்படியே ரொம்ப இருக்கும் அந்த பாடி லாங்குவேஜ்லாம் அப்படியே பண்ணுவார் இந்த கவர்மெண்ட்லாம் அப்படியே பண்ணுவார் அப்படியே விஜயகாந்த் மாதிரியே பண்ணுவார் விஜயகாந்த் மேலே மிகப்பெரிய ஒரு ஒரு நட்பு வட்டாரத்துக்குள்ளே இருந்தவர் அப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து சற்று உடலே சரியில்லாமல் இருக்கும்போது இந்த டோன்லாம் கொஞ்சம் வாய்ஸ் அவருக்கு ஒரு மாதிரி குரல் ஒரு மாதிரி மாறிச்சு அரசியல் கஷ்டப்பட்டு நிறைய ஸ்டேஜில் விஜயகாந்த் பேசினார் அப்பா விஜயகாந்த் பிடிக்காதவர்கள் நிறைய பேர் வந்து விஜயகாந்த் டோனை வந்து ஒரு மாதிரி வச்சு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க அது ரொம்ப டென்ஷன் ஆகி ரோபர் யோ நீங்க எல்லாம் மனுஷன் இல்லை நீங்க அவருடைய அவருடைய இந்த டோனை சிங்க மாதிரி இருக்கும் கர்ஜிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா ஒரு மனுஷை உடச்செல்லாம் படுத்துட்டா இப்படி தான் பண்ணுவீங்களான்னு சொல்லி அவருக்கு பதிலாக சில வாய்ஸ்லாம் டோன் வந்து டப்பிங்லாம் கூட ரோபோ சங்கர் பண்ணியிருக்காரு அதை பிரேமலதா அவர்களே வந்து இவ்வளோ பேர் பண்ணும்போது ரோபோ சங்கர் கேப்டன்ல இருந்து மரியாதை வச்சிருக்க சொல்லி கூப்பிட்டு வச்சு அவங்கள பேசி ஒரு மரியாதையும் பண்ணிருக்காங்க ஸோ இப்படி வந்து நிறைய உதவிகளும் ரோபோ சங்கர் நிறைய பேர் பண்ணியிருக்காரு நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு கார்டு எடுக்க முடியாத சூழ்நிலையில் ஏக்கரர் சங்கத்தில் போய் சேர்த்து விட்டு அக்சிடண்ட் ஆகிட்டு வந்து கார்டு எடுத்து கொடுத்துருக்காரு நடிகர் சங்கத்தில் நிறைய பேர் இவர் பணம் கட்டி அந்த நடிகர் சங்கத்துக்கு நிறைய உதவி பண்ணி பண்ணியிருக்காங்க ஸோ இப்படி நிறைய பேரை வந்து இந்த வளர்த்து விட்டார் ஒரு ஒரு நல்ல வந்து வளர்ச்சியை தான் நம்ம ரோபர் சங்கர் அவர்கிட்ட நம்ம பார்க்க முடிஞ்சுது பட் அந்த ஃபேம் இந்த புகழ் எல்லாம் வரும்போது கூடவே ஒரு இன்னும் வந்தது அதனால தான் நம்ம விட்டு அவர் பிரிஞ்சுருக்காருன்னு நான் நினைக்கிறேன் சார் ஓகே சார் அவர் வந்து அவங்க ஒய்ஃபு வந்து அவங்க கலைத்துறையை சேர்ந்தவர்கள் சொல்கிறாங்க இவர் இவர் எங்கே போனாலும் அடுத்த லெவலுக்கு அவங்க ஒய்ஃபு கூப்பிட்டு போனாங்க அப்படின்னு ஒன்று இன்னொன்று அவங்க பொண்ணு வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க அதுதான் நம்ம பார்க்கும்போது ரொம்ப வருத்தம் மனசே கலங்குறது மாதிரி தான் இருக்குது அப்போது அந்த டெத்திலும் போது கூட அவங்க பொண்ணு வந்து அப்பா யார் வந்திருக்கா பாருப்பா பாருப்பான்னு சொல்லி கற்று கதைந்தெல்லாம் நம்ம இப்போ நினச்சாலுமே நமக்கு வந்து மனசு அப்படியே கொஞ்சம் வந்து அதிரது ஒரு மாதிரி வந்து கலங்குன்னு சொல்ல முடியும் பட் பிரியாங்க அவங்களுடைய ஒய்ஃபு தான் ரோபோஸ் சொல்லக்கூடிய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பில்லராக இருந்தாங்க அதை வந்து இதை மறுக்கவே முடியாது சங்கர் எல்லார்டையுமே சொல்லியிருக்காரு அந்த விஷயத்தை பிரியங்கா அவங்களுடைய அம்மா கூட காஸ்ட்யூம் டிசைனர் தான் பழைய படங்கள் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க இவங்களும் கலைத்துறையிலேருந்து வந்தவங்க தான் ரோபாஸ் உங்களுடைய ஃபேமிலியும் கலைத்துறை சம்மந்தப்பட்டதா அப்போ தான் ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கும்போது தான் பிரியங்கா ரொம்ப பிடிச்சி போய் லோ பண்ணி கல்யாணம் பண்ணாங்க ரோபாஸ் வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி அதுக்கு காரணம் பிரியங்கா அப்படின்னு தான் சொல்ல முடியும் இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க அவங்க பொண்ணு இந்திரஜா அவர்கள் ஒரு ஒரு இப்போ ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க அது வந்து நீங்க போய் நாலஞ்சு நாள் ஆச்சுப்பா நீங்க எப்பவுமே சிரிக்க வச்சு மற்ற கவலைகள்லாம் மறக்க வச்சு நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க என்ன பண்றதுனே எனக்கு எங்களுக்கு புரியல நீங்க வீட்டில் இருக்கிறது மாதிரியே இருக்கு அங்கெங்க அங்கேயும் நிக்கிறது போகிறது வர்றது உட்காந்துருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணு கலங்கின விஷயத்த நம்ம அவங்களோட அந்த போஸ்ட்டில் பார்க்க முடிஞ்சது அது நமக்கு என்ன சொல்றதுனே தெரியல ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு விஷயந்தான் நாற்பத்தாறு வயசுல அவர் கொஞ்சம் ஃபேமிலி பொண்ணு நல்ல மனைவி நல்ல குழந்தை பேரை மருமகன் இருக்கும்போது அவரும் கொஞ்சம் அவர் உடல்நிலையை கவனத்தில் செலுத்திட்டு பண்ணியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் பல வருடங்கள் வாழ்ந்துருக்கலாம் பட் ரொம்ப என்ன சொன்னாங்க வேதனைக்குற ஒரு விஷயமா தான் நமக்கு இருக்குது சார் அவங்க ஒய்ஃப் நடனமாட்டதெல்லாம் சில பைத்தியகாரனுங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹஸ்பண்டு செத்துட்டாங்க டான்ஸ் ஆட்டியேனு சொல்லிட்டு சில பைத்தியகாரனே நான் சொல்லிடுறேன் ஹார்டை அதெல்லாம் சில பேர் கேட்குறாங்க அதை பார்த்தீங்களா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது தெரியுமாங்க தெரியாதவர்கள் எதாவது வேணாலும் பேசிட்டு இருக்கிறதா ரொம்ப தப்புங்க ஒரு மனிதன் நல்ல மனிதன் நம்மளை விட்டு போய்ட்டு இருப்பேன் போனவரை பற்றி வந்து உயர்வாக கூட குறைவாக பேசக்கூடாது அதை தான் நீங்கள் பார்க்குறேன் ரோபா சங்கர் அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணும்போது இது முன்னாடி சொன்ன இல்லைங்களா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது தான் என்னுடைய மரணம் நிகழும்னு சொல்லி ஒரு படப்பிடிப்பில் இருக்கும்போது தான் அவர் ரொம்ப சீரியஸ் ஆகி உள்ள அந்த பிளட்டு போகிற கொலையெல்லாம் பிளாஸ்ட் ஆகிட்டு தான் பிளட் வாமிட் எடுத்து ரொம்ப அன்கண்டிஷனாகி தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சேர்த்தாங்க சேர்க்கும்போது ஒரு மூணு நாலு ரெண்டு மூணு நாட்களாக நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சு அப்போ கடைசியாக ஒரு ஒய்ஃபிட்ட அவங்கள்டெல்லாம் பேசினது இனிமேல் நீங்கள் என்ன நிறையா தடவை காப்பாற்றி கொண்டுட்டிங்க ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு முறை காப்பாற்றி கொண்டுட்டிங்க இந்த தடவை வந்து என்னமோ தெரில நான் திரும்பி வரமாட்டேன் எனக்கு தோணுது அதனால் வந்து நான் எங்கெங்கே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்காக நான் சேர்த்து வச்ச சில விஷயங்கள்லாம் இருக்கு அதெல்லாம் நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து நல்லா இருக்கணுங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப கண்கலங்கிருக்கார் அப்போ பெரியங்க நான் இருக்கிறேன் இன்னும் கவலைப்படாதீங்க திரும்பி வந்துடுவீங்க இதோடு எல்லாத்தையும் விட்டுட்டு நல்லபடியாக இருந்தால் போதும்னு சொல்லி அவங்க ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காங்க அந்த நேரத்தில் தான் சில விஷயங்கள் ரோபா சங்கர் சொன்னது அவங்களுடைய ஒய்ஃபுடைய நடனம் ரொம்ப பிடிக்கும் ஏன்னா அந்த நடன நிகழ்ச்சிக்கு வரும்போது தான் ரோபா சங்கர் மீட் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க அப்போது நீங்கள் ஒருவேளை நான் வந்து இல்லை இறந்துட்டேன் அப்படின்னு ஒரு அதாவது ஒரு சம்பவம் நடந்துட்டால் கூட எதுக்கும் கண்கலங்க சந்தோஷமாக இருங்க சரியா உங்களோட தான் இருப்பேன் பட்டு அதாவது அமரன் படத்தில் சிவகார்த்தியில் ஒரு மேட்ரு சொல்லி சொல்லுவார் ஒய்ஃபு நான் இறந்தால் அந்த அதாவது கேரக்ட் முகுந்து வர கேரக்டர் நான் இறந்தால் கூட சிரிச்சிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த அதோட பயோகிராஃபி இருக்கும் அது மாதிரி தான் இங்கே நான் ரோபோ சங்கரை பார்க்கறேன் நான் இறந்தால் கூட நீங்கள் சிரிச்சுட்டு கவலை இல்லாமல் நீங்க இருக்கணும் நீங்க நான் போகும்போது உன்னுடைய அந்த டான்ஸ் எனக்கு நான் பார்க்கணும் பட் நான் இறந்துட்டா கூட நான் உங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பேங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை அந்த அந்த ஸ்பாட்ல சொல்லியிருக்கேன் அப்போ இவங்களுடைய இறுதி சடங்குகளில் வந்து ஒரு மனைவி அந்த இடத்துல வந்து சோகத்தோட ஒரு டான்ஸ் ஆடுறாங்கன்னா நம்ம அது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் ஆடுவாங்கன்றதை நம்ம பார்க்கணுமே தவிர எதுக்கு ஆடுறாங்க ஏ ஆடுறாங்கன்ற கேள்வி கேரியதே மிகப்பெரிய நீங்கள் சொன்னது மாதிரி வந்து ஒரு ஃபுலிஷான ஒரு விஷயந்தான் இப்போ ரோபாஸ் உங்களுடைய ஆசையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக அவர் அவர்கிட்ட சொன்ன ஒரு விஷயத்துக்காக அவருடைய அந்த இறுதி சடங்குகளை வந்து தன்னுடைய சோகத்தையும் மழுகையும் மறைச்சிட்டு அவங்க அவங்களுடைய அந்த அந்த டான்ஸ் ஆட்டத்தை பார்க்கும்போது சந்தோஷமாக வந்து அவர் வழிநடப்புங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் அவங்க வந்து அந்த நடனத்தை வந்து ஆடினாங்கன்னு தான் நான் பார்க்குறேன் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராபர்ட்னு ஒரு டான்ஸ் மாஸ்டர் அவங்க அம்மா இறக்கும்போது கூட அவர் டான்ஸ் ஆடினாங்க இப்போ அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்களா கேட்கல பட் அவருக்கு என்னென்னா நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர் அம்மா போகும்போது உங்கள் அம்மா விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க நீ நான் போனால் கூட உன்னுடைய அந்த டான்ஸை பார்க்கணுன்ட்டு இருப்பேன் அது தான் அங்கே ஒரு ஆடினார் அது மாதிரி தான் பிரியங்கா அவர்கள் ரோபோ சங்கர் போகும்போது அவ்வளோ துக்கத்தையும் மறைச்சிக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆடுறாங்க அவ்வளோ கூட்டத்தில் என்ன நீ அவருடைய வேதனையும் அந்த துக்கத்தையும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும் அதை புரியாதவர்கள் பேசுகிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது சார் சார் எத் எவ்வளோ பெரிய நடிகருங்கெல்லாம் இருக்காங்க சார் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா மறுநாள் ஒரு ஒருத்தராக வருவாங்க ஆனால் அவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச அன்றைக்கி நைட்டு எல்லாருமே அவரை பார்க்கறதுக்கு அப்படியே ஓடி வந்துட்டாங்க இது நிறைய பேருக்கு ஒரு இதுவாக இருந்தது இப்போ இவ்வளோ பேர் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்துருக்கிறாரா அப்படின்ற மாதிரி எடுக்கிறதுல சார் அதான் சொன்னேன் இல்லையா நல்ல மனிதர்ங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உதவியை செய்வார் முடிஞ்ச அளவுக்கு காரைக்கு என்னென்னமோ எல்லாத்துக்கும் உதவி செஞ்சிருக்கார் சக நடிகர்களோட ரொம்ப அன்பாக பழக்கூடியவர் ரோபோ சங்கர்னா ஒரு நல்ல நல்ல பயந்தாப்பான்னால் இது வரைக்கும் பேசப்பட்டது ஒரு விஷயம் நீங்கள் கடைசியாக வந்து இளையராஜா கட்சியில் போகும் கூட மு க ஸ்டாலின் அவர்கிட்ட ஆசீர்வாத ரஜினி சார்ட்டை போய் ஆசீர்வாங்கனது எல்லாம் தட்டி விடுவோம் அங்கேயே உடல்நிலை அவர் கொஞ்சம் மோசமாக இருந்தது ஏன்னா நடக்கவே முடியாத சூழ்நிலை தான் காணப்பட்டுச்சு பட் இது இவ்வளோ தூரம் இவர் ரோபோ சங்கருக்கு ரொம்ப பாடுபட்டு காப்பாற்றி கொண்டவர்கள் பிரியங்க ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த நேரத்தில் நான் வந்து இதை நக்கிரன் கோபாலவர்கள் பண்ண உதவியை நான் வந்து இந்த சொல்ல நான் விரும்புகிறேன் நான் நான் நெருங்கிய நட்பு வட்டாரத்துக்குள்ளே இருந்தவர் தம்பி தம்பி அன்போடு அழைக்கப்பட்ட ரோபோ சங்கர் ஸோ கோபாலவர்கள் மூலமாக அந்த அவர்கள் வந்து நிறைய தடவை ஒரு அஞ்சாறு தடவை ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டு பணம் செலவு பண்ணி காப்பாற்றி டே வேணண்டா உடம்பு இந்தளவு கண்டிஷன் இருக்குது பொண்ணை நல்ல ஒய்ஃப் பொண்ணு இருக்காங்க இப்போ இப்போ பேரனும் பிறந்தாச்சு நீ உடம்பை பார்த்துக்க நாங்கள்லாம் இருக்கோன்னு சொல்லி எவ்வளோ ஆறுதல் சொல்லி நிறைய காப்பாற்றி பணம் நிறைய செலவு பண்ணி கோபால் அவர்கள் பண்ணாங்க பட் அதுக்கு மீறி ஓய்ஃபிட்ட கூட கோபால் சொன்னாங்க ஏம்மா நீ கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கமா அவன் தான் அப்படி பண்ணுறானும் போது ஆனால் ஷூட்டிங் இருக்குன்ட்டு சொல்லிட்டு போகிறாருனே வர்றாருன்னே போயிட்டு வரும்போது சாப்பிட்டு வந்தானே என்னென்ன பண்ண முடியும் அப்படி கேட்குறாரு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சங்கர் இந்த நேரத்தில் என்ன சொல்ல வரோம்னா ரோபோ அவர்கள் சில பேர் சொன்னதையும் அவங்களுடைய மனைவர்கள் சொன்னதையும் கொஞ்சம் கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து எல்லாரையும் விட்டே ஒரு பெயர்க்க மாட்டார் ஒரு வீடியோவில் கூட அவரே சொல்கிறது என்னென்னா நிறைய பேர் தயசது குடிக்காதிங்கிற விஷயத்தை அவர் வந்து அவருடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்கார் சோசியல் ட்ரிங்க்ஸ்ன்னு ஆரம்பிக்கப்படுறது அது கொஞ்ச நாள் அப்படி அப்படியே போய் அடிக்ட் ஆகிற மாதிரி ஒரு தயசை பண்ணாதிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணார் இந்த நேரத்தில் நம்ம அதையும் தான் சொல்ல போகிறோம் நிறைய நண்பர்கள் ஸோ நம்மளுக்கு எல்லாமே நண்பர்கள் சகோதரர்கள் தான் நினைக்கிறோம் யாருமே அதுக்குள்ளே போய் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் மாதிரி இழந்தது மாதிரி யாருமே இழக்கக்கூடாது இருந்தால் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் சார் நல்லது நிறைய இறந்தாங்க அப்படின்னு சொல்லலாம் மயில்சாமி அவர்கள் இறந்தது நிறைய சிலதெல்லாம் அப்படியே ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரியே வருது அப்புறம் பேக்ரவுண்ட் செக் பண்ணும் போது அவங்களுக்கு சில ஹேபிட்ஸ்லாம் இருந்திருக்கு அவங்களால பாவம் அதுலேருந்து வெளில வர முடியாமல் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறான் பட் எது எப்படி இருந்தாலும் சரி ரோபோ சங்கர் ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு மனுஷன் தான் நம்ம சொல்லலாம் நல்ல டைப்ஸ் திரும்பவும் நான் தான் சொல்லுவேன் நான் யாருக்கு இந்த கெடுதலும் பண்ண கிடையாது அதனுடைய உழைப்பால் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்து எந்த பண்ணால் ப்ரோக்ராம் எங்கே வேணும்னு கூப்பிட்டாலும் ப்ரோக்ராம் ராத்திரி நேரம் நீ ப்ரோக்ராம் கட்டினா பண்ணுவார் நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து பணம்லாம் நடிச்சு கொடுத்துருக்காரு அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு நான் கூட ஒரு லட்ச ரூபா தரேன்னா பரவாயில்ல கொடுங்க பண்ணுங்க பாரு ஏன்னா சங்கர் தான் அதை பண்ணணும்னு ஒரு டைரெக்ட் ப்ரொடியூஸ் சொல்லும்போது அவங்களுக்கு நான் காபரேட் பண்ணணும் அப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்து அவர்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு எல்லாருக்கும் நல்லது பண்ண ஒரு ரோபோ சங்கர் இன்னைக்கு அவர் குடும்பத்தில் இல்லாமல் இருந்து அவர்கள மனைவியும் குழந்தையும் பேரனையும் விட்டுட்டு போனது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் இல்ல என்ன இன்னொரு பெரிய ஒரு ஒரு விஷயம் இல்லை சார் ரோபோ சங்கர் ஃப்ரைடே அன்னைக்கு இறந்து போனாங்க பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி அவளுடைய பேரனுக்கு மதுரையில காது ஊத்து விழா அந்த இன்விடேஷன் எனக்கே வந்தது எங்கிட்ட இருக்கு இருபதாம் தேதி மதுரையில காதணி விழா பண்ணி இருபத்தி ஒன்னாம் தேதி கடா வெட்டி மிகப்பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணி இன்விடேஷன் ரெடி பண்ணி பண்ணிருக்காங்க ஸோ பத்தொம்பது தேதி அவருடைய மரணம் வந்து போயிட்டு வரும்போது இருபதாம் தேதி அந்த நிகழ்ச்சி அப்படினு இருக்கும் இருந்திருந்தால் அப்படி இருந்துருக்கும் அவர் பிரமாண்டமாக இருந்திருக்கும் பட் இது தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய உடல்நிலையை பார்த்து ஒரு மனிதன் சரியாக வாழ்ந்தால் எல்லாமே நல்லா நினைக்கிறேன் ரோபோ சங்கர் எல்லாத்தையும் ஒரு லெசனாக தான் இப்போ இருக்காருன்னுதான் சொல்ல வரா சார் ராஜேஷ் அவர் கூட உயிரோடு இருக்கும்போது ரோபோ சங்கர் சாரை பற்றி ஏதோ ஷேர் பண்ணார் நிறைய அவருடைய நீ இன்டர்வியே இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ரோபோ சங்கரை பற்றி நிறைய விஷயங்கள் ராஜேஷ் அவர்கள் சொன்னது ஸோ தன்னுடைய உடல்நிலை எப்படி பாதுகாக்கணும் ஒரு மனிதன் எப்படி இருக்கணுங்கிறத ரோபர் சங்கருக்கு ராஜேஷ் சொல்லியிருக்கேன் பட் எல்லா பேருமே ரோபோ சங்கர் நன்மைக்காக எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டது பட் என்னென்னா இந்த ஓவர் டோஸ் டுவெண்ட்டி ஃபோர் ட்ரிங்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிக்கல நான் விரும்பல இருந்தாலும் மற்ற வேலையை செய்யக்கூடாது வேண்டாங்கிறதுக்காக நம்ம சொல்ல வரோம் நம்மளை தான் பட் அதனுடைய கண் எல்லாமே நம்மளுடைய உங்களுடைய கண்ட்ரோல் ஒரு விஷயம் இருக்கணும் சார் நம்ம கண்ட்ரோலை தவறி மிஸ் ஆகி இன்னொருத்தர் உங்களுடைய கண்ட்ரோல் நம்ம போய் லாக் ஆகணும்னா அது பெரிய மைனஸ் அது அந்த இழப்பு தான் நேரிடும் அப்படிதான் தான் வந்து ரோபாசங்கர் நம்ம வந்து இதை இழந்திருக்கோம்னு நான் சொல்ல விரும்புகிறேன் ஓகே சார் பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டீங்க நன்றி சார்